பணத்தாசையினால நடிகர் Kavin வீணா போயிட்டுருக்கிறாரு. ஒரு படம் ஹிட் ஆனதுக்கே இவ்வளோ ஹெட் வெயிட்டா? இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போது ரசிகர்கள் கவினை பற்றி பேசுகிற விஷயமா இருக்குது. ஆக்சுவலாக சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரையில் ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக சந்தானம் ஆரம்பித்து சிவகார்த்திகேயன், Kavin, ரியோ இந்த மாதிரியாக பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து அந்த லிஸ்ட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு படம் ஹிட்டுக்கு Kavin ஓவர் அலப்பறை கொடுக்கறதா விமர்சனங்கள் அவர் மேலே எழுது. அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா கவினுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படம் தான் டாடா திரைப்படம். இந்த படம் மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட நிலையில் வசூலில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சக்கப்போடு போட்டுது. அதுக்கப்புறமா லிஃப்ட் படமுமே பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு பெற்றது. ஆனால் அதுக்கப்புறமா ஒரு வருஷம் ஆகியும் இப்போ வரைக்குமே Kavin நடிப்பில் எந்த படமுமே வெளியாகாம தான் இருக்குது. இதுக்கு காரணம் அவருடைய பணத்தாசை தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. கவினை தேடி நிறைய இயக்குநர்கள் வந்தாலுமே அவருக்கு கேட்கிற சம்பளத்தை கேட்டு மலைத்து போய் ஓடி போயிடுறாங்களாம். அதாவது சுந்தர் சி கலகலப்பு 3 படத்தை எடுக்கிறதுக்கு நிலையில் கவினை வந்துட்டு போய் தேடி இருப்பாங்க போல. கவினுமே அதுக்கு ஓகே சொன்ன நிலையில் 6 கோடி ரூபாய் சம்பளமாக கேட்டிருக்கிறாரு. ஆனால் இவ்வளவுக்கு ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு சுந்தர் சி கிளம்பிட்டாராம். இதை தொடர்ந்து வெற்றிமாறனோட உதவி இயக்குனர் தயாரிப்பில் ஒரு நல்ல கதையை படமாக எடுக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்களாம். இந்த கதையில் Kavin நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா வெற்றிமாறன் பேசியிருக்கிறாரு. ஆனால் Kavin 5 கோடி சம்பளம் வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டதுனால இந்த பட வாய்ப்புமே போயிருச்சாம். ஒரு படத்தோட ஹிட்டால் இவ்வளோ அதிரடியாக சம்பளத்தை உயர்த்தி கேட்கறதுனால நல்ல படத்தினுடைய வாய்ப்புகளும் கவினை விட்டு நழுவுது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, நடிக்கிறதுக்கே பணம் வாங்காத Trisha கேவலம் 25 லட்சம் ரூபாய்க்கா இப்படி பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ Trisha மேலே போயிட்டுருக்குது. ஸோ அதையுமே என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Trisha மேலே அவதூறு பரப்புகிற விதமாக ஒரு சம்பவம் நடந்தேறி இருந்தது. அதாவது அதிமுக முன்னாள் செயலாளர் ராஜு ரீசெண்டாக கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் நடிகைகள் வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டதாகவும் அதற்கு கருணாஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததாகவும் சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில தான் Trishaவை வரவழைக்கிறதுக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுக்கறதாகவும் சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து அன்னைக்கு சாயங்காலம் Trisha பார்த்தீங்கன்னா தன் மேலே தவறான செய்தியை பரப்புறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியா ட்வீட் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து ராஜு தான் சொன்னது தவறு அப்படிங்கிற மாதிரியா மன்னிப்பு கேட்டிருந்தாரு. ஆனாலுமே இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பரவி ட்ரெண்ட் ஆகிருச்சு. Trishaவோட நடிப்பில் வெளியான தி ரோட் படத்தினுடைய இயக்குனர் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு 40 நாள் கால் ஷீட் Trishaவுக்கு வாங்கின நிலையில் 60 லட்சம் சம்பளம் வந்துட்டு பேசப்பட்டது. ஆனால் சொன்ன நேரத்தில் படத்தை எடுத்து முடிக்க முடியாத காரணத்தினால மேலும் 10லேருந்து 15 நாட்கள் நடிக்க வேண்டியிருந்துச்சு. அதனால் முன்னாடி பேசினதை விடவும் 20 லட்சம் அதிகமாக சம்பளம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போது Trisha அந்த பணத்தையே வாங்க மறுத்துட்டாங்க. அப்படிப்பட்டவங்களா 25 லட்சத்துக்காக தப்பான விஷயத்தை செஞ்சுருப்பாங்க. Trisha மேலே தவறான குற்றச்சாட்டை வச்சது ரொம்பவே தவறு அப்படிங்கிற மாதிரியா ஆவேசமாக தி ரோடு பட இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தொடர்ந்து Trishaவுக்கு ஆதரவாக சினிமா பிரபலங்கள் பலருமே குரல் கொடுத்துட்டு வராங்க.
ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.